ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, சிறிது நேரம் உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். உன் மனதில் இருப்பதை நான் உன்னிடத்திலேயே வெளிப்படையாக இப்போது பேசுவதற்காக வந்திருக்கிறேன். இந்த சில நிமிடத்தை கஷ்டமாக நினைக்காமல் எனக்காக ஒதுக்குவாயா நீ? பொறுமையாக அமைதியோடு உன் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டு என் வாக்கை சிறிது நேரம் கேள் என் பிள்ளையே. உன் அன்னை எதற்காக சொல்கிறேன் என்பதை புரிந்து கொண்டு அதுபோல் நடந்து கொள் என் பிள்ளையே. நான் இப்போது உன்னிடத்தில் பேச வந்தது என்ன தெரியுமா? உன் மனதில் காயங்கள் இருக்கத்தான் செய்கிறது. உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்ததை உன்னால் மறக்க முடியாமல் தான் இருக்கிறாய். உன்னோடு வாழ்ந்து வந்தவர்களும் உன்னை வாழ வைக்கிறேன் என்று உறுதி கொடுத்தவர்களும் உனக்கு இரத்த பந்தமாக இருப்பவர்களும் உன்னை பெற்றவர்களாகவும் உன்னுடன் பிறந்தவர்களாகவும் உன் நட்பாகவும் இப்படி எத்தனையோ உறவுகள் உனக்கு மோசம் செய்துதான் இருக்கிறார்கள். அதை நான் தெரிந்து கொண்டும் தான் இருக்கிறேன். இதில் எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை என் பிள்ளையே. அக்கிரமக்காரர்கள் உன்னை வெறுக்க வெறுக்க பேசி உன் மனதை காயப்படுத்தி உன்னை தள்ளி வைத்து ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர்கள் முகம் கொடுத்து பேசாமல் இருப்பது உனக்கு எத்தனை பெரிய வேதனையை கொடுக்கிறது என்பது எனக்கு புரியாமல் போய்விடும் என்று நினைத்தாயா? தாயே என்று நீ என்னை அழைப்பது உண்மை என்றால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் போயிருந்தால் நான் தெய்வமாக இருந்து என்ன பயன் சொல்? அன்பு பிள்ளையே, முழுக்க முழுக்க உன் வேதனையை நான் உணர்ந்துதான் இருக்கிறேன். எதனால் நடக்கிறது, என்ன நடக்கிறது, யார் எதை செய்கிறார்கள், எதை உனக்கு கொடுக்கிறார்கள், எதை உன்னிடத்திலிருந்து பெறுகிறார்கள் என்பது எனக்கு தெரியாமல் போகாது. பின்பு ஏன் தாயே இதுவெல்லாம் எனக்கு நடக்கிறது என்று நீ கேட்டால், விதிதான் என் பிள்ளையே, உன்னுடைய கர்மாதான் உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது என் தங்கமே. உன்னுடைய பித்ரு தோஷமும் தங்கமே, இது போல எத்தனையோ பிரச்சனைகள் உன்னை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
இத்தனை நாள் நடந்த கொடுமைகளை தவிர எத்தனை நடந்தாலும் என் பிள்ளை தாங்குவாய். அந்த அளவுக்கு பொறுமையும் அந்த அளவுக்கு உனக்கு உன்மேல் இருக்கும் நம்பிக்கையும் என்மேல் இருக்கும் நம்பிக்கையும் அதிகமாக இருக்கிறது என்று எனக்கே தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீயும் ஒரு தவறை செய்துதான் வருகிறாய். தங்கமே, எப்போதும் உன் ஐந்து விரல்களை மடக்கி வைத்திருந்தால்தான் அதற்குள் என்ன இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாமல் இருக்கும்.
அந்த கையை விரித்து விட்டாய் என்றால் உன் கைக்குள் எதுவுமே இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிடும். ஏற்கனவே உன்னை சுற்றியிருக்கும் உறவுகள் உன்னை ஏளனமாக பார்த்து உன்னை பற்றி பேசும் வார்த்தைகளை என் செவிகளால் கூட கேட்க முடியவில்லை. உன்னை சுற்றியிருக்கும் உறவுகளை பற்றி உனக்கும் தெரியுமே தங்கமே. எப்போதும் உள்ளதை உள்ளபடி நீ சொல்லிக் கொண்டிருப்பதால் உன் மேல் இருக்கும் மதிப்புகள் குறைந்து கொண்டிருக்கிறது. என்ன செய்வது? உன்னிடத்தில் இருக்கும் உறவுகள் இப்படி மாறிவிட்டது. உன் விதி மாற்றிவிட்டது. உன் உறவுகள் சரியில்லை என்பதை நீ உன் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என் அன்பு பிள்ளையே. அதை நீ வெளிப்படையாக பேசிக்கொண்டிருப்பது நீ செய்யும் தவறு என்பது உனக்கு புரியவில்லையா பிள்ளையே? உன் உறவுகள் உன்னை வெறுக்கிறது. உன் உறவுகள் உனக்கு பிழை செய்து கொண்டிருக்கிறது. உன் உறவுகள் உனக்கு வேண்டாததை கொடுத்து கொண்டிருக்கிறது. பெற்ற பிள்ளைகள் கூட மதிப்பு கொடுக்காமல் நீ இந்த கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறாய் என்றால் இதற்கு சுற்றியிருப்பவர்களும் ஒரு காரணம்தானே. காரணமாக இருப்பவர்களிடத்திலேயே சென்று இதுவெல்லாம் நடக்கிறது என்று கூறினால் உனக்கு அந்த இடத்தில் நியாயம் நீதி கிடைக்குமா என்ன? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா பிள்ளையே? எவரிடத்திலும் எதை பற்றியும் பேசாதே. தெய்வத்திடத்தில் முறையிடுவதை தவிர வேறு யாரிடத்திலும் எதையும் சொல்லாதே. உன் மதிப்பை நீ இழந்து விடாதே. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக் கொள்ளாதே. மனிதர்களால் உனக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்காது, நியாயமும் கிடைக்காது, நேர்மையும் கிடைக்காது, ஆறுதலும் கிடைக்காது. ஆறுதல் கொடுப்பார்கள், தலை சாய்த்து கண்ணீர் விட நமக்கும் ஒருத்தர் இருக்கிறார் என்று அவர்களிடத்தில் நீ கொட்டி தீர்த்து விடுகிறாய். ஆனால் அது உனக்கு காலை சுற்றும் பாம்பாகத்தான் இருக்குமே ஒழிய ஆறுதல் என்றும் கிடைக்காது, நீதியும் என்றும் கிடைக்காது. இதை புரிந்து கொள். உன்னை பற்றியும் உன்னை சுற்றியிருப்பவர்களை பற்றியும் குற்றங்களை யாரிடத்திலும் வைத்து விடாதே. யாரை பற்றியும் யாரிடத்திலும் பேசிவிடாதே. அது உனக்கே வினையாக திரும்பும். அப்படி உனக்கு வினையாக திரும்பியிருக்கும் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து இன்று உன்னை விடுவிக்க வந்திருக்கிறேன். என்ன பிரச்சனை என்று ஆராய்ந்து பார்க்காதே.
ஆயிரம் கேள்விகளோடு இருக்கிறாய். அதற்கு ஆயிரம் பதில்களோடு நான் வந்திருக்கிறேன். என்னை சோதித்து பார்க்க வேண்டும் என்று நினைக்காதே. எதை செய்தாலும் உனக்கு நல்லதை செய்து கொடுப்பேன். உனக்காக காத்திருக்கிறேன். என் வாக்கின் மீதும் என் மீதும் நம்பிக்கை இருந்தால் உன் விருப்பத்தோடு காணிக்கையை கொடுத்து உன் வாழ்க்கையை சுகப்படுத்திக் கொள் என் பிள்ளையே. ஓம் சக்தி. நன்றி.